நல்லா பண்றடா.
கொஞ்ச நேரம் சைலண்ட்ல இருடா.
Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி வந்துட்டு 9/12/2024. நாளைக்கு 10/12/2024 அன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் என்னங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணலாம். இப்போக்கி வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கு. இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா $2633 இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்து $2670 75 வரைக்குமே ஹை போயிட்டு இப்போ $2666 இருக்கு. இப்போ வந்துட்டு மேபி இப்போ இருக்கிற ப்ரைஸுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 70 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ இன்னைக்கு ரேட் வந்துட்டு 7130. இதுல இருந்துட்டு ஒரு 70 ரூபானாலும் 2720, 7200, இல்லைன்னா வந்துட்டு நாளைக்கு 7230 ரூபா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டாலரோட ஃபிளக்சுவேஷனை பொறுத்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ரேஞ்சுக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ்ல நாளைக்கு ஒரு அப் இருக்கு. இப்போ வந்துட்டு $2775 போயிட்டு திரும்பி வந்துட்டு $2666 இருக்கு. ப்ரைஸ் வந்துட்டு இப்போ வந்து ஒரு சின்ன லோ வந்து வந்திருக்கு அந்த டாலர் ரேஞ்சில் தான். இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ்ல வந்துட்டு இதுதான் இப்போ இன்னைக்கு அப்டேட்டு. இது தொடர்ந்து வந்து ஃபர்தராக இறங்குனாலும் சரி, இல்லை ஏறினாலும் சரி, இப்போ வந்துட்டு ஒரு வாரத்துக்கு மேலமா வந்துட்டு $2655 வந்து கட் பண்ணாமே இருந்தது. இப்போ வந்து கட் பண்ணியிருக்கு இன்னைக்கு தான். இது வந்துட்டு ஃபர்தராக மூவ் ஆகிறதுக்கு, மேலே மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த $770 வந்து கட் பண்ணி திரும்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. $80 வந்து திரும்பி கட் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் மேலே ஸ்லைட்டில் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போக்கி வந்துட்டு கோல்ட் ப்ரைஸ் வந்துட்டு இந்த அப்டேட் தான் இருக்கும். நாளைக்கு வந்துட்டு 7200 to 230. அதுக்கப்புறம் பெரிய அப்டேட் மூவ்மெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போக்கி இதுதான் இன்னைக்கு ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கு இருக்க போகிற சேஞ்சஸ்ஸு. கோல்டு ரேட்டில் இன்னைக்கு வந்து ஏறி இருக்குங்க, அவ்வளோதான். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.